Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரீசெல்லிங் பிஸ்னஸ் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு புதிய தொழிலாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் தொழில் பண்ணுறப்ப கண்டிப்பாக மக்கள் வந்து நிறைய பேர் வந்து உங்களை தேடி வந்து வாங்கிட்டு போவாங்க. உங்களுக்கு நல்ல சேல்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி பிஸ்னஸ் பொறுத்தவரை உங்களோட ஒர்க்குன்னு பார்க்குறப்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் வந்து நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. அது என்ன ப்ராடக்ட்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ கடைசிக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோகோனட் காய் ஸ்க்ரப்பர். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து நம்ம அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது வெறும் தேங்காய் நாராக நம்ம வந்து எடுத்து பயன்படுத்திட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்க்குறப்ப இது வந்து உங்களுக்கு நல்லா மாடல் பண்ணி ஸோ நான் டெக்னிக்காக கொண்டு வந்து இதை வந்து ஒரு நெட் மாதிரி கொண்டு வந்து ஸோ இது வந்து காய் ஸ்க்ரப்பர்னு சொல்லி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். அடுத்து வந்து உங்களுக்கு ஸ்கொயர், ரெக்டாங்கிள் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து கிடைக்கும். பொதுவாகவே ஸ்க்ரப்பர்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து நார்மலாக க்ரீன் ஸ்க்ரப்பர் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு மாடல் பண்ணி நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரி காய் ஸ்க்ரப்பர்னு பார்க்குறப்ப இதோட ட்ரெண்ட் வந்து இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு ப்ராஃபிட் நிறைய கிடைக்கும். ப்ராஃபிட்காக மட்டும் இல்லைங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லி பிஸ்னஸாக இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் கொண்டு போகிறப்ப உங்களுக்கு வந்து நிறைய ஒரு ஆர்கானிக்காக நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்ப கண்டிப்பாக மக்கள் வந்து உங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து தேடி வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ ரீசெல்லிங் பார்க்குறப்ப இந்த மாதிரி காய் ஸ்க்ரப்பர் வந்து உங்களுக்கு ரெடிமேட்டாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு இந்த மாதிரி ரோல் மாதிரி கிடைக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கட் பண்ணி உங்களுக்கு எந்த ஸ்கொயரில் வேணுமா இல்லை ரெக்டாங்கிள் வேணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் கட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் வந்து நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்கன்றது உங்களோட விஷ் தான். ஸோ நீங்கள் ரெண்டு விதத்தில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்க முடியும். இதோட ஹோல்சேல் ரேட்டுன்னு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட இதோட விலைன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு ஸ்க்ரப்பர் வந்து 3 ரூபாயிலேருந்து 4 ரூபாய்க்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் ஒரு ஹோல்சேலுக்கு கொடுக்குறீங்கன்னா ஸோ நீங்கள் அப்படி பார்க்குறப்ப ஒரு 6 ரூபாய் ஒரு 8 ரூபாய்க்கு வந்து நீங்கள் கொடுக்க முடியும். இதுவே நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு கஸ்டமர் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக 10 ரூபாய்க்கு வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் பொறுத்தவரை எது வந்து நீங்கள் B2Bயாக பண்ணிக்கலாம், இல்லை B2Cயாக வந்து பண்ணிக்கலாம். ஸோ எப்படி பண்ணாலும் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக சேல்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் தேடி வந்து வாங்கிட்டு போவாங்க. கண்டிப்பாக நீங்கள் நிறைய விதமான மார்க்கெட்டிங் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங். ஸோ மார்க்கெட்டிங் பொறுத்தவரை நம்ம எங்கெல்லாம் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கடை கூட விடாமல் நீங்கள் எல்லா கடைக்கும் நீங்கள் சப்ளை பண்ண முடியும். ஏன்னா கண்டிப்பாக எல்லா விதமான கடையிலையும் சேல்ஸ் ஆகக்கூடிய பொருள் தாங்க இந்த ஒரு பொருள். அதே மாதிரி மக்கள் வந்து அதிகமாக வாங்கிட்டு போவாங்க. ஸோ ஒரு சின்ன கடையிலேருந்து ஒரு பெரிய கடை வரைக்கும் எல்லாமே வந்து நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன். ஸோ ஆன்லைன் பார்க்குறப்ப உங்களுக்கு ஏகப்பட்ட இ-காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ அதில் உங்களோட செல்லர் அக்கௌண்ட் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா street marketing. So street marketing பார்க்குறப்ப இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ எல்லா விதமான ப்ராடக்ட் வந்து ஸ்ட்ரீட் மார்க்கெட்டிங் போகிறப்ப உங்களுக்கு சேல்ஸ் அதிகமாகிடும். ஸோ அதுக்கடுத்து மக்கள் வந்து அதிகமாக கூடுற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தை, ஒரு வீக்லி மார்க்கெட்டாக இருக்கும், இல்லை ஒரு டெய்லி மார்க்கெட்டாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி இடங்களை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எப்பவுமே வந்து இந்த மாதிரி இடங்களை நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு அதிகமாக வந்து சேல்ஸ் நடக்கும். ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டை பொறுத்தவரை நீங்கள் இப்போ தான் வந்து நீங்கள் ஸ்டார்ட் அப்பாக இருக்கீங்க, ஒரு புதுசாக வந்து ஃபீல்டுக்குள்ளே வரீங்கன்னா ஸோ நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஒரு ரீசெல்லிங் ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ரீசெல்லிங் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நிறைய ஒரு அதிக குறைந்தபட்ச ஒரு முதலீடு போட்டு நீங்கள் அதிக லாபம் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி எந்த ஒரு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக உங்களுக்கு ஏற்ற வருமானத்தை நீங்கள் வந்து ஜென்ரேட் வந்து பண்ணிக்க முடியும்.
ரொம்ப ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கடுத்து நீங்கள் டெவலப் வந்து பண்ணிக்க முடியும். ஓகே, இந்த பிஸ்னஸ் வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போட எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிவிடுங்க. வீடியோவோட ரூம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் thank you.